அரச இலை பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. சனிக்கிழமை காலை அரச மரத்தில் ஒரு புது இலை எடுத்து வீட்டின் வடக்கு வாயிலில் வைக்க வேண்டும். இலை வைக்கும்போது ஓம் நம சிவாய என்று 9 முறை ஜபம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் சனி, ராகு, கேது தோஷத்தை குறைத்து வீட்டில் அமைதி, செல்வம் சேர்க்கும். வாரம் ஒரு முறை இலை மாற்றி தொடர்ந்து செய்தால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இலைதான் அரச இலை. அதனால்தான் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அரச மரம் போல் வாழணும்னு. அரசங்குச்சியை வச்சு சிலர் ஹோமம் பண்ணுவாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, நம்ம அரசன் போல் வாழணும்னு தான். நம்ம நினச்சதெல்லாம் நடக்க ஒரு சின்ன பரிகாரம் என்னன்னா, அரச மர இலையை எடுத்து சுவாமியின் முன் வைத்து அதில் கொஞ்சம் குங்குமம் மஞ்சள் விட்டு நம் நெற்றியில் வைத்தாலே போதுமானது. எந்த நல்ல எண்ணத்தில் அதை எடுத்து வைக்கிறோமோ அது நல்லதாகவே நடக்கும். இதுக்கு ஒரு மந்திரமும் உண்டு. ஓம் நமோ நாராயண் தேவம் சங்கசக்கர கதாதரம் பக்தானாம் இஷ்டததாரம் சர்வமங்கள காரகம். இது அரச மரத்தின் அடியில் இருக்கும் நாராயணனை போற்றும். இந்த அரச இலையை சுவாமி முன் வைத்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்களுக்கு நல்ல பலன் உண்டாகும்.